ஆ வாட்டர் பாட்டில் கொடு.
மலை மேலே ஏறுறதுக்கு பாதை தேடிட்டு இருக்கும் போது எங்களுக்கு பாதையே கிடைக்கல. நிறைய பாறை பாறையாக இருந்துச்சு. அந்த பாறையிலேருந்து கீழே இறங்குறதுக்கு வழியும் தெரியல. அப்போ தான் அந்த வில்லேஜ் பர்சன் வந்து கூட வரோம் அப்படின்னு சொல்லி கைடன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க தான் வந்து ஒரு சின்ன பாதையை கண்டுபிடிச்சி அவங்க வந்து கூப்பிட்டு போனாங்க. ஸோ இது யூஸ்வல் பாதை தான், பட் எங்களுக்கு தெரியல. ஸோ அந்த பாதையில் போகும்போதே கொஞ்சம் இறங்கும் போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்தது. அந்த லோக்கல் பர்சன் கையில் ஒரு அருவாவோடு வந்தார். அப்பயே தெரிஞ்சுக்கிட்டோம், சரி நிறைய வந்து முட்கள் இருக்கும் அப்படின்றது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா போகிற வழிலலாம் ட்ரெஸ்ஸை பிடிச்சி பிடிச்சி ஷர்ட்டை இழுத்துகிட்டே இருந்தது. அந்தளவுக்கு முட்கள் வந்து நிறைய இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கனாவே தெரியும். அப்போ வந்து அந்த பர்சன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அருவாவை எடுத்துகிட்டு வெட்டிக்கிட்டே வந்தார்.
இங்கே ஒரே முள்ளாக தான் இருக்குது. இப்போ மலையில் ஏறுறதுக்கு தான் வந்துட்டுருக்குறோம். ஸோ நம்மளோட கைடு வந்து பார்த்திங்கன்னா கையில் அருவாவோட வந்திருக்கிறாரு.
அந்த முட்செடிகள்லாம் வந்து எங்களுக்கு பாதை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்டே வந்தார்.
கொடுத்துருங்க. இந்த குச்சி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாரு.
ஏதாவது ஒரு குச்சி கோல் அந்த மாதிரி கையில் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணாதனால, ஸோ அது ஒரு ஊன்றுகோல் எப்பயுமே trekking போகும்போது. அப்போ அந்த பர்சன் வந்து அந்த அருவா வச்சு அந்த குச்சியை வந்து கட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ காட்டுப்பகுதினா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுது.
இப்போ இந்த பக்கம் போங்கன்றாங்க.
எங்கே பார்த்தாலும் பாதையில் பாறை பாறையாக தான் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ ஒவ்வொரு பாறையும் கடந்து கடந்து போகிற மாதிரி இருந்தது. நேச்சுரலாக இவ்வளோ பெரிய பாறைலாம் இங்கே எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது ஆச்சரியமாக தான் இருந்துச்சு.
ஓகே.
நடந்து போகிற பாதையை பார்த்தாவே தெரியும் இது செமையான காட்டுப்பகுதி தான் அப்படிங்கிறது. நார்மலாக ஊர் உள்ள ஊருக்கு வெளியில் இருக்கிற அந்த லேண்டுக்கும் இந்த காட்டுக்குள்ளார நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் தெரிஞ்சது. அதில் இந்த பாறைகளும் ஒன்று. ரொம்ப நேச்சுரலாகவே அங்கங்கே ப்ளேஸ் ஆகிருந்துச்சு.
எப்படியும் ஒரு ஃபுல் ஹேண்டு தான் போடணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் அங்கங்கே முள் குத்தாமல் இருக்கும்.
மார்னிங் 7 o'clock ஒரு சில்னஸ் வெதர். அந்த சில் வெதரில் மலை ஏறினது ப்ளஸ் அந்த குருவி சவுண்டு, இன்செக்ட்ஸை பூச்சிகளோட சவுண்டு இதெல்லாம் கேட்டுக்கிட்டே அந்த சில் வெதரில் மேலே ஏறினது ஒரு சூப்பரான ஒரு அனுபவமாக இருந்தது. சும்மா பேசும்போது பேச்சுக்கு நம்ம சொல்லுவோம், காடு மாதிரி வளர்ந்துருக்கு பாரு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உண்மையான காடு எப்படி வளர்ந்துருக்கும், மரங்கள் செடியெல்லாம் அப்படின்றது இப்போ தான் லைவாக நம்ம பார்த்துட்ருக்கோம்.
கேரி பண்ண முடியுதா?
சாமானிய மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு தான் நம்ம இப்போ மலையில் ஏறிட்டுருக்கோம். இந்த மலை வந்து யாருமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. அந்த லோக்கல் வில்லேஜில் இருக்கிற பீப்புள் வந்து ஆடு மேய்க்கிறதுக்காகவோ இல்லை சம்டைம்ஸ் அந்த மாதிரி போகிற இடம் தான் இது. ஸோ இந்த மலைக்கு பேரெல்லாம் வைக்கலை. இதுக்கு மேலே தான் நாம் தான் பேர் வைக்கணும்னு நினைக்கிறேன்.
பார்த்து. இங்கேருந்து ஓரளவுக்கு நல்ல வியூஸ் இருக்குது.
இன்னும் கொஞ்சம் மேலே போனால் இன்னும் நல்லா மேடு இருக்கும்.
ஆ. ஃபீவர்.
ஒரு காட்டுக்குள்ளே காட்டு பயணம் போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இதுவே ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நார்மலாக ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு போகிறதுக்கும் நார்மலாக ஒரு ரோட் சைடில் இருக்கிற ஜஸ்ட் நம்ம ஊர்லேயே பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து அவுட்டரில் பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் அப்படியே மரங்கள் எல்லாமே கலந்து தான் இருக்கும். பட் அதுக்கும் இந்த மாதிரி எஸ்பெஷலி காட்டு பகுதிக்கு போகும்போது அந்த வித்தியாசங்கள் நிறைய இருக்குது.
அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே பனிமூட்டமாக இருக்குது. மேலே மலைக்கு மேலே ஏற ஏற அந்த பனிமூட்டம் நல்லா தெரியுது. ஒரு பாறை, மிகப்பெரிய பாறை மேலே இருக்குது, அங்கே நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வில்லேஜ் பர்சன் எங்களை கூட்டிகிட்டு வந்தார். ஸோ அந்த பாறையை நோக்கி தான் இப்போ போயிட்டுருக்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது ஒரு சின்ன மலை தான். ஆனால் நான் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க, என்ன மலை இது அப்படின்னு. மலைக்கு பேரெல்லாம் இல்லை, பேர் வைக்காத மலை நல்லா நிறைய இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். ஸோ இப்போ தான் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வேணால் பேர் வச்சிடலாம்னு நினைக்கிறேன். இந்த குகைக்கு நடுவில் ஒரு பாறை, பெரிய பாறைக்குள்ளார வந்துட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஸ்பேஸ்.
இப்படி ஆனால் நல்லா பண்ண நம்ம எப்படி என்ன அந்த பக்கம் வேணால் கொஞ்சம் தூரம் போகலாம். அது கொஞ்சம் கீழேருந்து எவ்வளோ நேரம் வேணுமோ அவ்வளோ நேரம் போகணும்.
அப்படியா? அவ்வளோ தூரம் அங்கே போகணும்.
தூரம் இல்லை, மட்டமாக தான் இருக்கும், ஒன்றும் கஷ்டம் இல்லை.
பார்த்து கீழே
இல்லை இல்லை பரவாயில்ல, நான் இருக்கேன். இல்லை பரவாயில்ல, நாங்கள்லாம் இந்த இடம் நாங்கள் பார்த்துருக்கோம். சின்ன வயசுலேருந்து இங்கே தானே இருக்கோம் நாங்கள்.
இங்கே தான் இருக்கு. ஓகே ஓகே.
நாங்கள் பிறந்தது இதே ஊர் தான்.
ஆஹா, சரி,
பிறந்ததுலேருந்து எல்லாமே இந்த இடம் எப்படி இருக்குது, எல்லா இடம் எல்லாமே.
தெரியும். நல்லது நல்லது.
இங்கே வந்து அந்த பாறைக்கு இடுக்கில் வந்து பன்னிகள் வந்து தூங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அந்த காலத்தில் பன்னி இருக்கும், அந்த இடத்துல பன்னி இருக்கும்.
சம்டைம்ஸ் பதுங்கி இருக்கும்.
ஓ சரி, ஓகே.
அந்த இடத்துல அந்த இது இப்போ கூட அந்த இடத்துல தங்குவோம்னு நினைக்கிறேன்.
அந்த இடுக்குலலாம் இருக்கு.
அந்த இடத்துல பன்னி சில டைமில் வந்து பார்ப்போம், ஆடு மேய்க்க வரும்போது பார்ப்போம்.
ஆஹா ஆ, சரி சரி. ம் ம்.
அந்த நேரம் இப்படி கீழே ஓடும்.
ஓ, ஆடு எல்லாமே இப்போ உங்களுது தான்?
ம்
இங்கே கீழே இருக்கிற ஆடெல்லாம் உங்களுதா?
இல்லை இல்லை, ஆடு இல்லை மேடம், எங்களுது இல்லை. யாரோ பாரு அந்த ஊருக்காரர் வந்து ஓட்டின்னு வராங்க.
இங்கே ஓட்டிகிட்டு இருக்காங்க. Okay okay.
இந்த ஃபாரஸ்ட்குள்ளே மேய்ச்சிட்டு திரும்ப சாயந்தரம் ஓட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ, சரி சரி.
நாங்கள் சின்ன வயசுல மேய்ச்சிருந்தோம், இப்போல்லாம் ஆடு மேய்க்கிறது விட்டோம்.
ஆஹா, நம்மளே வந்திருந்தா கூட கரெக்டாக பாதையை பிடிச்சி வந்திருக்க முடியாது. நம்ம கைடு வந்து ரொம்ப அழகாக வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாரு. கையில் ஒரு அருவாவோட கிளம்புனாரு. கிளம்பும் போதே
சேஃப்டி மேடம், அது ஒரு செடி எதனா விழுந்துருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ணி.
கிளம்பும் போதே வந்து தெரிஞ்சது ஒரு சேஃப்டிக்காக அவர் அருவா எடுக்கிறாருன்றது தெரிஞ்சது. ஆனால் நிறைய முட்கள் இருந்ததுனால, அருவா இருந்ததுனால அதெல்லாம் கிளியர் பண்ணிகிட்டே வந்ததுனால எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. இந்த குச்சியை வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து வந்தாச்சு.
இப்போ தெரிகிற இந்த ஸ்பேஸில் தான் டென்ட்டு போட்டு தூங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சேஃபான ஒரு பிளேஸ் தான் இது. மழை வந்தால் கூட எதுவும் டிஸ்டர்ப் ஆகாது. கரடி கூட வருது இந்த இடத்துல அப்படின்னு சொன்னாங்க. வருதுன்னா என்றைக்கோ ஒரு நாள் எப்பயோ பார்த்தாங்க அப்படியெல்லாம் இல்லை, இது யூஸ்வலாகவே இது இருக்குது அப்படின்றதான் சொல்கிறாங்க. ஸோ காற்று விசு விசுன்னு அடிச்சிட்டு இருந்த கையோட நாங்கள் வந்து ஒரு பாறையில் ஏறி அந்த அனதர் சைடில் இருக்கிற வியூ பார்த்தோம். அதுவும் செமையாக இருந்தது. அதுவும் தட்டு அந்த சில்னஸோடு சேர்ந்த ஒரு வியூ.
ஓ, அது வர வழியில இருக்கிற ஏரியா.
இப்போ மலையோட உச்சியில் தான் இருக்கோம்.
இது என்னது?
ஆனால் இந்த உச்சியிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் வாக் பண்ணணும்.
ஆமா, இந்த பக்கம்.
வாக் பண்ணால் மிகப்பெரிய பாறை வருது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த உச்சியில் வாக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சமவெளியாக தான் இருந்தது.
ஆஹா,
அதாவது சாமானிய மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு மலைப்பகுதி, அதுவும் காட்டில் இருக்கிற ஒரு மலைப்பகுதியில் எப்படி இருக்குது, அதனோட தரை எப்படி இருக்குது அப்படின்னா சமவெளியாக தான் இருக்குது.
ஃபோட்டோ ஸ்பேஸ்.
பெரிய மரங்கள்லாம் கிடையாது, ஒரு நார்மல் சின்ன சின்ன மரங்களாக தான் இருந்தது.
பூங்கா மரம்.
ஒரு வித்தியாசமான மரத்தை வந்து பார்த்தோம்.
பூங்கா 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 மரம்.
அதனோட விதை, கொட்டை, அந்த பழம் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது.
பூங்கான்னு சொல்கிறோம் இல்லையா, அது இந்த மரம் நல்லா வந்து இது நல்லா
அது பேர் பூங்கா மரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய மரம் அப்படின்னாங்க.
ஓ, ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய ஒரு மரம் சொல்றாங்க.
ஸோ இந்த மாதிரி மரம்லாம் ரொம்ப அபூர்வமாக இருந்துச்சு. நார்மலாக நம்ம பார்க்கவே முடியல. இதெல்லாம் சிட்டியில் வச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த கொட்டையை வச்சு ஆயில் வந்து மேக் பண்ணுறாங்க. அந்த ஆயில் வந்து மூட்டு வலி அதெல்லாம் சரிப்படுத்தும் அப்படின்ற மாதிரி இந்த வில்லேஜ் பர்சன் சொல்லிகிட்ருக்காரு.
காய் வரும், ஆயில் பண்ணுறாங்க. அந்த ஆயில் நிறையா புண்ணுக்கு மருந்துக்கு ரெடி பண்ணுறாங்க.
ஆஹா,
தண்ணியாச்சு.
கம்மியாச்சு.
இந்த காலத்தில் ஒரு சின்ன ஒரு காய் வாங்கினாக்கா அந்த எண்ணெய் எடுத்து காய்ச்சி மரம் பண்ணிட்டா.
ஓ, ஆஹா.
அந்த பாறைக்கு வந்தாச்சு. ஏறும்போதே தெரியுதுங்களா, நல்லா பெரிய பாறை இது அப்படின்னு.
செம்ம காத்து, செம்ம சில்லுன்னு இருக்கு. மலையை பொறுத்த வரைக்கும் அது சின்ன மலையோ பெரிய மலையோ அது அண்ணாமலையோ தெரியாது. மலையில ஏறினாவே ஒரு மைண்ட் வந்து கிளியர் ஆகுற மாதிரி ஒரு feel.
See the view from the hill top. <laughs> Amazing, amazing view. இந்த பியூட்டிஃபுல்லான ஹில் டாப்லேருந்து வியூ எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த கீழே இருக்கிற 8 பட்டி கிராமம், 18 பட்டி கிராமம் எல்லாமே வந்து விசிபிளாக இருந்தது. இங்கே யானை நடமாட்டம், இது கரடி நடமாட்டம் எப்பயுமே இருக்கும். ஆடு மேய்க்கும் போது முயலெல்லாம் கூட ஓடிட்டுருக்கும். அந்த மாதிரி சின்ன வயசில் நாங்கள் ஆடு மேய்க்கும் போது இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அடிக்கடி வனவிலங்குகளை பார்த்துட்டே இருப்போம். ஆனால் இப்போ வந்து பக்கத்தில் குவாரி வந்துடுச்சு. குவாரி வந்ததுனால அந்த வெடியெல்லாம் வச்சதுனால அனிமல்ஸ் எல்லாம் இந்த பகுதியில் பர்டிகுலராக வந்து வர்றதில்ல, கொஞ்சம் ரேராக தான் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு டைம் பார்த்திங்கன்னா
அவங்க வீடு அது அங்கே இருக்கிறது அவங்க தான், அவங்க வீடா?
யானை கூட்டம் வந்து வந்து தங்கியிருக்கு இந்த மலையில். வந்து தங்கி அங்கேயே வந்து குட்டி போட்டிருக்கு. குட்டி போட்டுட்டு இவங்க எல்லாம் வந்து ஆடு மேய்ச்சிட்டு வரவங்க பார்த்துருக்குறாங்க. பார்க்கும்போது அந்த யானை வந்து துரத்திருக்கு. ஸோ குட்டிக்கிட்ட வரக்கூடாது அப்படின்றதுனால பாதுகாப்புக்காக பார்த்திங்கன்னா துரத்திருக்கு. அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த 18 பட்டி கிராமத்தில் எங்கே யானை வந்தாலும் உடனே தகவல் வந்து கிடச்சிரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. உடனே சொல்லுவாங்க, இந்த ஊரில் வந்து யானை வந்துச்சான், அங்கே போகாதீங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் மலைவாசிகள் யானைக்கு அதை வந்து துரத்துறது பார்த்திங்கன்னா அந்த சைகையிலேயே அவங்க துரத்துவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு லோக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க, ட்ரம்ஸ் மாதிரி அந்த மாதிரி வாசித்து அதுலேயே வந்து அந்த யானைகளை வந்து திருப்பி அனுப்புவாங்க. அந்த ஸ்கில் வந்து மலைவாசிகள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சரி.
அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அந்த விஷயத்தை கேட்கும்போது. அதே மாதிரி யாராவது வந்து மரத்தை வெட்டுறாங்க அப்படின்னா உடனே ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு தகவல் வந்து போயிடும். அங்கேருந்து கால் பண்ணி கேட்பாங்க. கேட்டுட்டு என்ன எதுக்காக மரம் வெட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் போடுவாங்க, இல்லைன்னா கூப்பிட்டு மிரட்டுவாங்க. இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அனாவசியமாக வந்து இந்த காட்டுப்பகுதியில் நாங்கள் எதுவும் மரத்தையோ அந்த மாதிரி வெட்ட முடியாது அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இப்போ எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. டக்குன்னு வந்து ஒரு எஸ்எம்எஸ் போட்டுடுறாங்க, ஒரு வந்து கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் யார் கொடுக்குறாங்கன்னே தெரியாது. ஸோ இந்த காட்டுப்பகுதியில் ஆளுங்களே இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் வந்து அப்படியே காது வச்ச மாதிரி வந்து செய்திகள் வெளியில் பரவிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறது சொன்னாங்க. மோரோவர் இங்கே வந்து காட்டுப்பகுதியில் இப்போல்லாம் நிறைய பேர் ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து தமிழ்நாடு கர்நாடகா பார்டர் அப்படின்றதுனால பெங்களூர் சைட்லேருந்து நிறைய பேர் இங்கே வராங்க. ஸோ வில்லேஜ் சைடில் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. அதனால் எல்லாமே புது புது ஆட்கள் எல்லாமே மைக்ரேட் ஆகி வர்ற மாதிரியான ஒரு வெதர் கண்டிஷன் வந்து இங்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கிறதுனால நிறைய பேர் விரும்பி வராங்க. இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி புது மனிதர்களை நாங்கள் நிறைய பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலே ஏறி இறங்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு 1.5 hours to 2 hours ஆச்சு. ஸோ அட்லீஸ்ட் மேலே ஏறும் போது இவங்க இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. கீழே இறங்கும் போதுனாச்சும் ஏதாவது அனிமல்ஸ் பார்க்க முடியுமா, வனவிலங்குகள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அது கிடைக்கல, அமையலை.
ஸோ கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. ஏறுறது ஒரு அனுபவம் அப்படின்னா, இறங்குறது அது டிஃப்ரெண்ட்டான அனுபவம். மறுபடியும் கல் முள் பாறை இது எல்லாமே இருந்தது. அதெல்லாம் கடந்து தான் மறுபடியும் கீழே இறங்கணும். எப்பயுமே trekking போகும்போது கண்டிப்பாக மஸ்ட் பி ஒரு வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் shoes. Always I give preference to shoes. ஏன் அப்படின்னா நமக்கு போகிற இடம் எப்படி இருக்குன்றது தெரியாது. ஸோ காலுக்கு எப்பயுமே ப்ரொடெக்ஷன் வேணும். இந்த அட்டைப்பூச்சியெல்லாம் நிறைய இடத்துல இருக்கும். அதுவும் இந்த மழை சீசன், வின்டர் சீசனில் அட்டைப்பூச்சி நிறைய இருக்கும். பட் ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் போன பாதையில் இந்த மலையில் அட்டைப்பூச்சி இல்லை. அது வரைக்கும் ஹாப்பி. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அங்கே மேய்ஞ்சிட்டு இருந்த ஆடை பார்த்தோம். ஒரு கூட்டம் ஆஃப் ஆடில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாயில் வந்து புண்ணு வந்திருக்கு. ஸோ அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து நான் கையில் வைக்கலான்னு பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னு தெரியல, அந்த வாயில் வந்து அப்படி புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஸோ இந்த வின்டர் சீசனில் ஆடு வந்து ஏர்லி மார்னிங் ஆடு மேயுது இல்லையா, அந்த சமயத்தில் அந்த புல்லுலலாம் ஈரம் இருக்கும். அந்த ஈரத்தில் குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்கும். அது வாயை கடிச்சிரும். ஸோ எப்பயுமே வந்து ஆடு மேய்க்கிறது வந்து சன்ரைஸுக்கு அப்புறம், நல்லா சன்ரைஸ் ஆனதுக்கப்புறம் தான் மேய்க்கணும் அப்படின்னு ஆடு மேய்க்கிற ஒரு எக்ஸ்பர்ட் வந்து சொன்னார். இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு ஃபைனலி நான் கீழே இறங்கி வந்தாச்சு. Successful trekking.
We are back.
முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சது.